ஆத்ம வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இயற்கை சுற்றுச்சூழலை பற்றி ஒரு தெளிவு. இயற்கையில் நமக்கு ஒரு விஷயம் எப்போதுமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த மரத்தினோட நிழல், மரத்தால் ஏற்படுற ஒரு மரத்தினோட நிழல் எப்படிப்பட்டது அப்படின்னா, வெயில் காலம் வரும்போது தான் அது தெரியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மரத்தோட நிழல் வந்து அவ்வளோ குளிர்ச்சிகரமானது. ஊரே கொழுந்து விட்டு எரியும் போது அந்த மரத்தோட நிழல் வந்து அவ்வளோ குளிர்ந்த தன்மையை நமக்கு கொடுக்கும். ஆனால் மற்ற எங்கேயுமே, அதாவது நிழல் கொடைன்னு சொல்லப்படுற மனிதனான மனிதனால் வந்து உருவாக்கப்பட்ட இடங்களில் போய் நின்னோம்னா அந்த குளிர்ந்த தன்மை ஏற்படாது. ஏன்னா பிராணசக்தியை வெளியிலேருந்து, அதாவது காத் காற்று தன்மையை வெளியிலேருந்து உள்ளுக்கு இழுக்கக்கூடிய தன்மையில், கார்பன் டை ஆக்சைடை உள்ளுக்கு இழுக்கக்கூடிய தன்மையில் வந்து மரங்கள் இருக்கும். நம்ம போய் அங்கே நின்னோடனே அந்த காற்றை பூரா அது நமக்கு பரிசாக கொடுக்கும். அதுபோக அந்த நிழலையும் நமக்கு தேடி கொண்டு வந்து அது கொடுக்கும். அது தன்னோட உடம்பை வெயிலில் பட வச்சாலும் நம்மளோட உடம்பை நிழலில் பாதுகாக்குது. நமக்கு இயற்கை கொடுத்த வரம்னு அது சொல்லலாம். அதே மாதிரி மரங்கள் நமக்கு கொடுக்குற வரமுன்னு சொல்லலாம். இயற்கையில் எல்லா உயிர்களும் நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் இயற்கைக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல. துன்பத்தை மட்டும்தான் அதிகமாக கொடுக்குறோம். அந்த துன்பம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, நாம் உருவாக்கக்கூடிய, அதாவது நம்ம உணவுக்காக உருவாக்கக்கூடிய சில பொருட்கள், அதுபோல் அது இப்போ உணவாகவும் பல உயிர்களுக்கு போய் மாறுது. அது நம்மளால் சாப்பிடக்கூட முடியாத சில விஷயங்களை வந்து பிற உயிர்கள் சாப்பிட்டு செத்து போகுதுங்க. நான் இப்போ இவ்வளோ நாளாக எதை பற்றி பேசணும்னு நினச்சிருந்தேன்னா, பிளாஸ்டிக் அது மூலிமா ஏற்படுற தீமைகளை பற்றி பேசணுன்னு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆவல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, நாமளும் இப்போ பிளாஸ்டிக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உணவு பொட்டலங்கள் மடித்து கொடுக்கறதுலேருந்து உணவு உணவு சாப்பாட்டு முறைகளில் அதை இலையாக விரித்து சாப்பிட்ற வரைக்கும் பிளாஸ்டிக் நம்மக்கிட்ட ஒன்றிணைஞ்சு வந்துட்டுச்சு வந்துருச்சு. ஆனால் பல உயிர்களுக்கு அது உணவு தீனியாக மாறி அது உடலில் உபாதைகளை ஏற்பட்டு மரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த பிளாஸ்டிக் மரங்களுக்கும் ஒரு உயிர்கொல்லியாக இருக்குது. அதை நம்ம சாப்பிட்டுட்டு கண்ட இடத்துல நம்ம போடும்போது அந்த மரங்களுக்கு நீர் பாய்ச்ச முடியாமல், அதாவது இயற்கையாக கொடுக்கப்படுற அந்த மழையில் கூட அந்த மரங்களுக்கு நேரடியாக வேர்களுக்கு போக முடியாத அளவுக்கு அது உஷ்ணத்தை கொடுத்து அந்த வேர்களை அழிச்சிருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை நம்ம முடிஞ்ச அளவுக்கு குப்பை தொட்டிகளில் போடணும். அது தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் இப்போ உருவாகிட்டு இருந்தனாலும் இருந்தாலும் கூட நம்மளால் உணவு சாப்பிட்டு அது மூலிமா பிளாஸ்டிக் மூலிமா உபயோகப்படுத்த உபயோகப்படுத்தப்பட்ட உணவுகளை நம்ம வந்து சாப்பிட்டு முடித்தோடனே அதை குப்பை தொட்டியில் போடணும். அதுபோல் பிளாஸ்டிக்கால் இலையாக விரித்து சாப்பிடக்கூடிய அந்த உணவுகளை நம்ம தவிர்க்கணும். நான் கடந்த காலத்தில் சின்ன வயசாக இருக்கும்போது நான் வந்து ஒரு சில விஷயங்களை பண்ணி நானும் பார்த்துருக்கேன், நானும் செஞ்சுருக்கேன், நிறையா பேர் பண்ணியும் பார்த்துருக்கேன். முன்னாடி பொட்டலங்கள் மடித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பேப்பரால் உருவாக்கப்பட்ட பொட்டலங்கள் அது வந்து கட்டி கொடுப்பாங்க. அப்புறம் வந்துட்டு கையில் தூக்குவாளி எடுத்துகிட்டு போய் உணவுக்கு குழம்பு வாங்குறதுலேருந்து, டீ வாங்குறதுலேருந்து, அப்புறம் பார்சல் கொண்டு வர்றதுலேருந்து எல்லாமே வந்து ஒரு சம்படத்துலேயோ ஒரு தூக்குவாளிலேயோ அல்லது ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ வாங்கிட்டு வந்த கதையெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இப்போ நம்ம எங்கே போனாலும் கவர் கொடுக்குறீங்களா, கொஞ்சம் கவர் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு கட்டப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணணும். கவர்மெண்ட்டை நம்ம குறை சொல்கிறத விட நம்ம முடிஞ்ச அளவுக்கு இயற்கைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நம்ம வாழ்வியலில் சில விஷயங்களில் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நானும் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். எல்லார்ட்டையும் ஒரு வேண்டுகோளாக தான் இதை நான் கேட்குறேனே தவிர, எதனால் இது எனக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்டால், உணவை சுட சுட அந்த வாழை இலையில விரித்து சாப்பிட்ற மாதிரி பிளாஸ்டிக்கில் சாப்பிட்றாங்க. அந்த ஒரு எண்ணம் கூட நம்மளுக்கு இருக்கிறதில்ல. ஒரு பிளாஸ்டிக்கை தீயில வாட்டினா அது டக்குன்னு உருகி அது எப்படி நம்ம கையில் சுடுதோ அது மாதிரி நம்ம உடலுக்குள்ளே போகும்போது அது குடலில் கொண்டு போய் ஒட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் நிறையா புற்றுநோய்கள் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதே தான் திரும்ப திரும்ப செய்கிறோம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஹோட்டல் கடையில், அதாவது கையேந்தி பவனில் தான் அதை செய்கிறாங்க. கையேந்தி பவன் முக்கியமாக ஒரு வளரக்கூடிய ஒரு ஹோட்டலில் தான் அதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிற ஒரு விஷயமா என்னம்மா இருக்குது அப்படின்னா, எங்களுக்கு வந்து கிடைக்கிறதே இவ்வளோ தான், நாங்கள் கம்மி ரேட்டில் சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்மி ரேட்டில் ஒரு அஞ்சு ரூபா சேர்த்தி வச்சாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு இலைகளை வாங்கி அதை விரித்து சாப்பிடக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கிக்கணும் அப்படின்னு நான் வெறும் ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த இலைகளை தேடி போய் வாங்குறதுக்கு ஒரு முறையாக இருக்குது. இன்னொன்று, இலைகள் விரிக்கப்படுற கடைகளில் போய் சாப்பிட்றதுக்கும் முறையாக இருக்குது. காசு பற்றாக்குறைன்னு வேறு சொல்லக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது.
எல்லா நேரத்துலேயும் முடிஞ்ச அளவுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு சில்வர் சில்வர் தட்டுலேயோ இல்லை கழுவி சாப்பிடக்கூடிய ஒரு தட்டுலேயோ, பிளாஸ்டிக் தட்டு இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு தட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த சுட சுட சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். எப்பொருளையும் சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக செரிமானம் ஆகும்னு சொல்லிட்டு உணவு முறையில் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற அந்த உணவை வந்து பிளாஸ்டிக் மூலிமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது அப்படின்னா, உணவு கூட விஷமாகுது அப்படின்னா அதை எப்படி நம்ம சாப்பிடணும்? இதே தான் அந்த பிளாஸ்டிக் இலைய, அதாவது பிளாஸ்டிக் பேப்பரை ஆடு மாடு நிறையா ஜீவன்கள் சாப்பிட்டு அது வகுறு அடைச்சி உயிர் விடுது. அதையும் தவிர்க்கணும். அது முடிஞ்ச அளவுக்கு குப்பைத்தொட்டியில் போட்டுறணும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோள். இதைத்தான் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நானும் செய்கிறேன், உங்ககிட்டயும் ஒரு வேண்டுகோளாக திரும்ப வைக்கிறேன். ஏன்னா நம்ம இயற்கைக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு சேவையாக இருக்கிறத விட அது வந்து வேறு யாருக்கும் அது பிரயோஜனமற்ற பிரயோஜனமற்றதை கொடுக்காம நல்லதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பமாக இருக்குது. இன்னொரு விஷயம், அது மரங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். மரங்கள்னாலேயும் வந்து நிறைய துன்பப்படுது அப்படிங்கிறனால தான் மரங்கள்கிட்டையும் அதை வந்து கொண்டு போய் சேர்க்காம அதை வந்து குப்பைத்தொட்டியில் போய் சேர்க்கணும். காற்றுல பறந்து போய் அது வந்து மரங்களுக்கு அது துன்பத்தை கொடுக்குது அப்படிங்கிறதையும் நிறையா வீடியோ பார்க்க முடியுது. அது போக நம்ம தெருக்களில் பார்க்கும்போது கூட அது தெரியுது. நம்ம போடுற காகிதங்கள் தான் இப்படி இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் இங்கே சொல்லுவாங்க, மிருகங்கள் போகிற இடமெல்லாமே எப்படி சொல்கிறதுனா பூக்களை கொண்டு போய் அர்ச்சிக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், பூக்கள் வந்து ஒரு புனிதமான ஒன்று தான். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அது காஞ்சி போனால் அது உரமாக மாறும். அது மாதிரி தான் தன்னோட சாணங்கள், சிறுநீர்கள் இதெல்லாமே வந்து மிருகங்கள் கொடுத்துட்டு போனாலும், இங்கேருந்து நிறையா பொருட்களை அழித்த மாதிரி தெரிஞ்சாலும், அது மரங்கள்கிட்டேருந்து நிறையா பொருட்களை அழித்து எடுத்துகிட்டு போன மாதிரி தெரிஞ்சாலும், அலங்கோலப்படுத்திட்டு போன மாதிரி தெரிஞ்சாலும், மிருகங்கள் வந்து ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போகும். அது வாயிலிருந்தும் சரி, தனக்குள்ளே வந்து அதோட விதைகளை எடுத்துகிட்டு போய் அடுத்த கட்டத்தில் வந்து அது மலமாக கழிக்கும் போதோ அல்லது சிறுநீராக வெளியிடும் போதோ அது உரமாக மாறி அங்கே ஒரு புதிய ஒரு மரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை அது கொடு கொண்டு போய் சேர்த்துருது மற்ற இடங்கள்ல.
அதே மாதிரி தான் இங்கே அந்த அலங்கோலப்படுத்திட்டு போன இடத்துல கூட அது ஏற்படுத்தின விஷயம் வந்து பெரிய சேதாரமாக இருக்காது. ஆனால் மனிதர்கள் வந்து ஒரு இடத்துல போய் தங்குனாங்க அப்படின்னா, இப்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது மனிதர்கள் தங்கக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, அங்கே பிளாஸ்டிக் கவர்களும் தேவையற்ற பொருட்களும் சுத்தமற்ற நிலைமைகளும் ஏற்பட்டு அந்த மரத்தை அடியோடு வெட்டி சாய்ச்சி அதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு அங்கே இருக்கிற நிழலையும் அழித்து அந்த மரத்தோட உயிரையும் அழித்து தேவையற்ற செயல்களை செஞ்சு அதை முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் அலங்கோலப்படுத்தின மிருகங்களை தாண்டி நாம் மிருகங்களா இல்லை அது மிருகமா அப்படிங்கிறத சிந்திக்கணும்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இந்த கதை எப்படிப்பட்டது அப்படின்னா, எனக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அப்படி மாறிட்டு வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான். மனிதன் ஆறாம் அறிவு படைத்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாம் அறிவு எப்படிப்பட்டது அப்படின்னா, எல்லாத்துலேயும் நன்மை தீமையை கரெக்டாக சூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நன்மை வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருக்கணும். அது நமக்கும் பொதுவானதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் அந்த நன்மை பொதுவானதாக இருக்கணும். அப்படி இருக்கையில் நம்ம யாருக்கு நன்மை செய்கிறோம்? இதைத்தான் சொல்லணும்னு விரும்பினேன். ஆத்ம வணக்கம். நன்றி.